4000 vacancy arts TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கு வந்ததுலேருந்து நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டேட்டு, அப்ளிகேஷன் எப்போ போடுறது, என்ன ஏது எல்லாத்தையும் நம்ம வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் லைவில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு ஏற்கனவே நம்ம போட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 4 வீடியோவாக பார்ட் 4 வரைக்குமே ஒவ்வொரு வீடியோ பார்த்து பார்த்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க என்ன பார்க்க போகிறோம்னா சிலபஸ். எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. ஒரு சப்ஸ்கிரைபர் வேறு கீழே டைப் பண்ணியே கேட்டிருந்தாங்க, நீங்கள் பார்ட் 1லையும் பார்ட் 2லையும் உள்ள இந்த சிலபஸ் எந்தெந்த இதெல்லாம் கேட்பாங்க, தமிழுக்கு வந்து கேட்டிருக்காங்க, தமிழுக்கு 10 மார்க் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்க மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ தமிழ் எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா TRB வந்து எல்லாருக்குமே மற்ற எக்ஸாமுக்குலாம் சில எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி எக்ஸாமாக வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டேரெக்டாகவே மார்க் இன்க்ளூட் பண்ணுறதுல வச்சுருக்காங்க. இதுதான் scheme of examination. So examination பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 246 0 8/11/2022 அப்போ உள்ளது சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு மார்க் ஒரு 200 மார்க் எக்ஸாமினேஷன், 15 மார்க் இன்டர்வியூன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கீம் ஆஃப் இது நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்ம நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 50 MCQ multiple choice question, 5மே ஒன்னோட இருக்கும், 50மே ஒன்னோட இருக்கும். அந்த செக்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா அதில் 25 மார்க் வந்து தமிழ் லாங்குவேஜுக்கு, தமிழ் மொழியில் வந்து 25 மார்க்குக்கு வந்து 25 கொஷின்ஸ் வரும். மீதி இருக்கிற 25 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் GK, முக்கியமாக கரண்ட் அஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பியில் அதே பேப்பர் 1ல் செக்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு செக்ஷன் ஏ, அது செக்ஷன் அண்டு பி, இந்த பேப்பர் 2ல் இருக்கிற இந்த ரெண்டுமே ஏற்கனவே மென்ஷன் பண்ணது 246 ஜிவில் 8/11/2022 சொன்னது மாதிரி அப்படின்னு போட்டு இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் கொஷின்ஸ் வந்து செக்ஷன் பியில், செக்ஷன் பிங்கிறது பார்த்தீங்கன்னா 10 மார்க்கு, ரெண்டு இதுலேயுமே 10 mark. Section B of paper 1 அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இதில் கரெக்டாக பேப்பர் 1ல் descriptive left writing all units from the respective subject அப்படின்னா நீங்கள் இப்போ காமர்ஸ் மேஜர் இருந்தீங்கன்னா காமர்ஸில் மட்டும்தான் 5 10 மார்க் கேட்பாங்க. 8ல் 8 10 மார்க் கொடுப்பாங்க, அதில் 5 எழுதணும். இப்போ நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான கொஷின் ரெஸ்பெக்டிவ் யூனிட்ஸ் அப்படிங்கிறது சப்ஜெக்ட்ஸுங்கிறது இதுதான் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல் அந்த செக்ஷன் பி கொஸ்டின்ஸ் என்ன வரும் அப்படின்னா இதில் வந்து மொத்தம் 2 லெவலில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ப்ளூம்ஸ் டாக்ஸானமி ரிவைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங். ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங்னா இது எப்படின்னாங்கிறத வந்து நம்ம ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் சொல்கிற மாதிரி சொன்னோம்னா, இப்போ ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணி, இல்லை ஒரு டேர்மை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கு நமக்கு வந்து இல்லை ட்ரேஸ் the history of, இல்லை வந்து இதுக்கு எக்ஸாக்டாகவே வந்து இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நம்ம டேரெக்டாகவே நம்ம ஒரு வீடியோவில் எஸ்பெஷலி ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் வந்து ரிமெம்பரிங்கில் என்னென்ன வரும், அண்டர்ஸ்டாண்டிங்கில் மட்டுமே என்ன வருங்கிற கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேள்வி கேட்பாங்கிறதுக்கான பாசிபிள் கொஸ்டின்ஸ்க்கான ப்ளூம்ஸ் டாக்ஸானமி லெவலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம ஒரு வீடியோவில் ஸ்பெஷலாக ஷேர் பண்ணுறோம். ஸோ ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மெமரியில் இருக்கிற ரிமெம்பரிங்கில் இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும். இப்போ ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த பர்டிகுலர் எவல்யூஷனாக இருக்கட்டும், இதெல்லாமே ட்ரேஸ் பண்ணுறதுக்கு இந்த ரிவைஸ்டு ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் உள்ளது ஃபஸ்ட் ரெண்டு கொஸ்டின் ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங்கிற பேசிக்ஸில். இப்போ செக்ஷன் ஏல காலையில் எழுத போகிற எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 50 ஒன் வேர்டில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் தமிழ்லையும் 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ்லேருந்தும் கேட்பாங்க. அடுத்தது செக்ஷன் பியில் 8 10 மார்க் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் அவங்கவுங்க மேஜர்லேருந்து தான் கொஸ்டின் வரும். உங்கள் மேஜர் இப்போ காமர்ஸ் இருந்தால் காமர்ஸ், இங்கிலீஷில் இருந்தால் இங்கிலீஷு, தமிழில் இருந்தால் தமிழ், என்ன மேஜர் இருக்கீங்களோ அந்த மேஜர்லேருந்து தான் 8 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் 5 எழுதணும். இது பேப்பர் 1க்கு காலையிலையுமே. ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா செக்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். செக்ஷன் பிக்கு வந்து ஆஃப்டர்நூன் நடக்கிற பேப்பர் 2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பேப்பர் செக்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 50 ஒன் வேர்டு, ஒவ்வொன்றுமே வந்து 10 யூனிட் இருக்குன்னா 10 யூனிட்லேயும் ஒரு 5 5 கொஷின், 12 15 50 50 கொஷின்ஸ் வந்துடும். 50மே 1 மார்க்கு. செக்ஷன் பி சிமிலர்லி இதுவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கொஷினும் வந்து மேஜர்லேருந்து தான் கேட்பாங்கன்னா இதுவும் மேஜர்லேருந்து தான் கேட்பாங்க, காலையிலையும் மேஜர்லேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே மேலே இந்த ரெண்டாவது செக்ஷனில் என்ன கேட்குறாங்கிறத இதில் சொல்லிடுறாங்க. இதில் பாருங்கள், இந்த questions of the section B of paper 2. Paper 2வில் section பியில் அந்த அதாவது 10 மார்க்கில் எந்த மாதிரியானது கேட்பாங்கன்னா அது வந்து next 4 higher order level of, அடுத்த ஹையர் ஆர்டர் லெவல்னால் என்னென்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ வந்து ஒரு கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், இப்போ ஒரு தியரியோ இல்லை தேற்றமோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அப்படியே அதை அப்ளை பண்ணி இவாலுவேட் பண்ணுற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு போட்டு applying, analysing, evaluation, evaluating and creating. இப்போ ஒரு விஷயத்தை வந்து அதில் அப்ளை பண்ணி எப்படி பண்ணுறோம், இல்லை வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கான்செப்டை அனலைஸ் பண்ணுறது, analyse the following concept of following the characteristics of, இது வந்து ஏதாவது ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா ஒரு பார்ட்டிகுலர் சொல்லலாம், இல்லை இந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்முலா வந்து எப்படி நம்ம இதில் யூஸ் பண்ணலாங்கிறத கேட்கலாம், இப்படி கூட கேட்கலாம். அப்புறம் இவாலுவேட் the text. இப்போ இங்கிலீஷ் மேஜர் இப்போ தமிழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கியத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவாலுவேட் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் இதை வந்து நம்ம ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல அதை சம்மரியாக எழுதாமல் அந்த இவாலுவேஷன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரியேட்டிங். ஸோ சில விஷயத்தை க்ரியேட்டிவாக இது எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறது, இல்லை இது விஷயத்தை பேசுறதுங்கிறத மாதிரியான higher level, higher 4 higher order level of Bloom's taxonomy அப்படிங்கிறத இதில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பேப்பர் 1 அப்படின்னா காலையில் எழுதுகிற எக்ஸாம். இதில் 3 மணி நேரம். 3 மணி நேரத்தில் மொதல் 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ். இந்த 50 கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டு. அந்த ஒன் வேர்டில் 25 தமிழ், 25 ஜென்ரல் நாலேஜ். மீதி இருக்கிற 2 மணி நேரத்தில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கேட்டிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மேஜர்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து section B paper 1 is based on the two levels of revised Bloom's டாக்ஸானமின்னு சொல்லி ரிமெம்பரிங், அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களோட மேஜர் லெவல் கொஸ்டின்ஸில் கொஞ்சம் ஈஸியாக இன் the sense நம்ம வந்து ஏதாவது மனப்பாடம் பண்ணி ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சிக்கிற மாதிரியான கொஷின்ஸ் அதில் இருக்கும். ஆஃப்டர்நூனில் செக்ஷன் பி பேப்பர் 2 அப்படின்னா ஆஃப்டர்நூனில் செக்ஷன் ஏனா ஒன் வேர்டு, அதுவும் 50 கொஷின்ஸ் கம்பல்சரி அவங்கவுங்க மேஜர்லேருந்து கேட்குறதுனால ஆஃப்டர்நூன் எழுதுகிற எக்ஸாம் 1 ஹவர் அதில் போயிடும். செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 2 ஹவர்ஸ், இந்த 2 ஹவர்ஸில் 8 கொஷினில் 5 கொஷின்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கொஷினுக்கும் 10 மார்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மேஜர் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஆர்டர் லெவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹையர் ஆர்டர் லெவல் அப்படிங்கிறா என்னென்னா ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் ஹையர் 4 லெவல்ஸ் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா அப்ளையிங், அனலைசிங், இவாலுவேட்டிங், கிரியேட்டிங். இந்த ரேஞ்சில் உங்களுக்கு உங்கள் மேஜர் கொஷின்ஸ் இருக்கும். ஒரு விஷயத்தை அப்ளை பண்ண சொல்கிறது, இல்லை வந்து அனலைஸ் பண்ண சொல்கிறது, இவாலுவேஷன் பண்ண சொல்கிறது, கிரியேஷன் பண்ண சொல்கிறதுங்கிற மாதிரியான இந்த ப்ராசஸில் இருக்கிறது தான் இந்த எக்ஸாமுக்கான பேட்டர்ன். ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்ன் தான் வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதை நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழில் 25 டு ஒன் வேர்டு மட்டும்தான். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க 10 மார்க்லாம் அதில் உண்டான்னு. 10 மார்க்லாம் இதில் இல்லைங்கிற மாதிரி தான் இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜிகேவும் 25 கொஷின்ஸ் தான். மீதி எல்லாம் நம்ம மேஜர்லேருந்து அது ப்ளூம்ஸ் டாக்ஸானமி லெவலில் ரிமெம்பரிங் அண்டர்ஸ்டாண்டிங் லெவலில் காலையில் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா அப்ளையிங், அனலைசிங், இவாலுவேட்டிங், கிரியேட்டிங், இதுவும் உங்கள் மேஜர் லெவலில் தான் கொஷின்ஸ் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த வீடியோக்கில் லிங்க்ல இருக்குது, அதுவும் பாருங்கள். இது சிஎஸ் கார்த்திகேயன் சேனல். இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நம்ம ரெகுலராக பண்ணோம், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அப்ளை பண்ணுறவங்களுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்கனவே 4 வீடியோவாக நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி கிளிக் பண்ணால் என்னென்ன வரும், எப்படிலாம் அதை மாற்றணும், என்னென்ன டைப் பண்ணணுங்கிறத போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.